நடிகர் dhanush, அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்னப்பா, அவங்க அப்பா ஒரு இயக்குனர், அவங்க அண்ணன் ஒரு இயக்குனர், அதனால் மேலே வந்துட்டார் அப்படின்னு. ஆனால் dhanush மாதிரியே எத்தனையோ திரை வாரிசுகள் வந்து சினிமாவில் அறிமுகம் ஆகியிருக்காங்க. ஆனால் அவங்கள எத்தனை பேர் அந்த வெற்றியை தக்க வச்சிருக்காங்க, தக்க வச்சதுக்கு அர்ப்பணிப்போட உழைச்சிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக விரல் விட்டு எண்ணிலனா ஒரு சில பேர் தான். உதாரணம் சொல்லணும்னா நம்ம தளபதி விஜய், நம்ம சூர்யா அவர்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஒரு சில பேர் மட்டும்தான். ஸோ dhanushோட இந்த உயரம் பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு அப்படிங்கிறதுல எந்த ஒரு துளி மாற்றம் கூட இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்பேற்பட்ட dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டு காலத்தை ஓட்ட கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் மாதிரியான நம்ம தரமான இயக்குநர்களோட படங்களில் தேடி தேடி நடித்து நடிப்போட தரத்தை உயர்த்திக்கிட்டாரு. உலக சினிமானா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அவருடைய அடுத்தடுத்த கட்ட பிரவேசங்களையும் அவர் பண்ணிட்டு தான் இருந்தார். சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்து இயக்குனர் அவதாரம் எடுத்தார் பா பாண்டி மூலமாக தரமான வெற்றி படம். இப்போ பாருங்க, வர வெள்ளிக்கிழமை raayan படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை இயக்கி வரும் dhanush தான். இப்போ எல்லாத்துக்கும் மேலே மற்ற நடிகர்களை வச்சு துள்ளுவதோ இளமை ஸ்டைலில், இன்னும் சொல்ல போனால் பிரேமலு ஸ்டைலுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படம். அந்த படத்தை எழுதி இயக்கியிருப்பவர் dhanush தான். தான் நடிக்காத ஒரு படத்தையே இயக்கியிருக்காரு அப்படிங்கிறதும் ஒரு ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம் தான். சரி, தொடர்ந்து இப்போ நடிக்க ஆரம்பிச்சு வரேன் அப்படின்னு பார்த்தா கிடையாது ராஜா, நான் நடிக்கவும் செய்வேன் இயக்கவும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது dhanush அவர்கள் நான்காவது முறையாக இன்னொரு படத்தையும் இயக்கப் போகிறார். அந்த படமும் raayanல எப்படி அவரே ஹீரோவோ அதே மாதிரி அவரே ஹீரோவாக நடிக்கிற ஒரு படத்தை இயக்கப் போகிறார். இந்த படத்தோட ஷூட்டிங் ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது அடுத்த மாதம் இறுதியில். இந்த தகவலை சொன்னதே நம்ம dhanush படத்தின் மிக முக்கியமான ஒரு நடிகர் நம்ம sj suriya தான் இந்த தகவலை பகிர்ந்துக்காரு. ஸோ dhanushோட இயக்குனர் அவதாரத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.